என்னடி சொல்லாம கொள்ளாம வந்து நிக்கிற?
அம்மாக்கும் எனக்கும் சண்டைக்கா. நான் இனிமே வீட்டுக்கெல்லாம் போக மாட்டேன், நான் இங்கே தான் இருப்பேன்.
இங்கதான் இருப்பியா?
ம்.
ஐயோ, நான் வேற அர்ஜென்டா வெளியில கிளம்புறேனே. சரி, இங்கே இரு, நான் ஒரு வேலையா போயிட்டு வந்துடுறேன்.
அக்கா. ம்.
மாமா வர நேரம் ஆச்சு.
ம்.
மாமா ரொம்ப கோபக்காரரு, வாயே கொடுக்காத, ஒரு காப்பி போட்டு கொடுத்துட்டு உட்காரு.
சரி.
ஒப்பாரி வைக்காத, வந்து நான் அம்மாட்ட பேசுறேன் போ. ஏன் அழுகாம உட்காரு. இவ வேற சொல்லாம கொள்ளாம வந்துடுறா. ஐயோ, வண்டி வேற நிக்கிது, வந்துட்டாரு போல. இவ வேற, அவர் வேற கோபக்காரரு. இந்தாடி, ஏங்க ஏருக்கு மாறா? ஐயோ,
నా కాకినాడ కట్ట నీ జాడ పేసి ఒట్ట ஒரு ஊசி நூல கட்ட கொண்டாட.
இது என் வீட்டுல வர.
ఇది ఏంట్రా అయితే?